Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னக்கூட்டி சின்ன சின்ன விஷயங்களை பிளான் பண்ணி செஞ்சுக்கலாம். இதில் மெயினாக உள்ளது மளிகை ஜாமான் தான். என்னென்ன பொருள் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லி பார்த்து சேமியா பாக்கெட்டு, கோதுமை பாக்கெட்டு, அரிசி மாவு இதெல்லாம் அந்த மாதத்துக்கு க்ளீன் பண்ணுற அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம பட்ஜெட்டில் இந்த பொருளெல்லாம் அந்த மாதம் வாங்காமல் நம்ம மணியையும் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா பொருளுமே நல்லா காலி ஆகிருச்சுன்னா நமக்கு இருக்கிற பொருள் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் அடுத்த நம்ம ஊருக்கு போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வரும்போது ஃப்ரெஷ்ஷாக புது பொருள் வாங்கிடலாம். இப்போ நான் எல்லா பொருளுமே நல்லா காலி பண்ணிவிட்டு இருந்த பாத்திரத்தை டப்பா எல்லாத்தையுமே நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுட்டு போயிடுவேன். அதுக்கு பிறகு ஊர் போயிட்டு வந்தோடனே என்னென்ன பொருள் வேணுமோ லிஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வண்டுகள் வராமல் பொருட்கள் கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். கிச்சனையே நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கணும். சின்ன சின்ன பொருளை கூட பார்த்து பார்த்து எடுத்துக்கணும். நம்ம இந்த டைமில் ஊருக்கு போகிறோன்னா ஃபங்க்ஷன்லாம் நிறையா வரும். வீட்டிலையே ஆரி ஒர்க்கு நானே பார்த்து போட்டுக்கிட்டேன். இதுவும் நமக்கு ரொம்பவே மணி சேவிங்ஸ். இந்த ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் போடுறதுக்கு வெளியில் ரெண்டாயிரம் கேட்பாங்க. மெயினாக ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணி வீட்டில் அழுக்கு இல்லாமல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மழையாக இருக்கிறதுனால சேரில் கூட நம்ம இந்த மாதிரி காய போட்டுட்டு போனால் நல்லாவே காஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் ஊருக்கு போயிட்டு வரும்போது அடுத்த அழுக்கு துணிகள்லாம் நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மொத்தமாக கிடந்தால் வாஷ் பண்ணி காய வைக்கிறது கஷ்டம். அடுத்தது மெயினாக ஃப்ரிட்ஜில் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் காய்கறி எல்லாமே. அந்த காய்கறி எல்லாமே நம்ம ஊருக்கு போகும்போது எதுவுமே பேலன்ஸ் இல்லாமல் காலியாகிற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை ரொம்ப க்ளீனாக காலியாக வச்சுட்டு போயிடலாம். காய்கறி ஐட்டம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரிட்ஜில் கருப்பட்டி, கொஞ்சம் மாவு, ஏதாவது மசாலா பொடி அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். இதெல்லாம் எறும்பு வந்துடும். அதனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிடலாம். வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு தேவையான காய்கறி பழங்கள் எல்லாமே வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டனா ரொம்பவே யூஸு. மசாலா போட்டு வச்சுருந்த பாட்டில்ஸ், மிளகுத்தூள் வச்சுருந்தது, காஃபி தூள் வச்சுருந்தது எல்லா பாட்டிலுமே நீட்டாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டு வந்த பிறகு இதெல்லாம் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பாக்ஸில் கூட ஏதாவது ஃப்ரிட்ஜில் கிடந்ததெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். தண்ணி ஊற்றி வைக்கிறேன். மண் பானையை கூட தண்ணிலாம் ஊற்றி வைக்கல, எம்டியாக வச்சுட்டு தான் போகிறேன். வந்து திரும்ப கழுவிட்டு நம்ம புதுசாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். மெயினாக சிங்க் ஐட்டங்கள் எல்லாமே நல்லா தண்ணியே இல்லாமல் மறக்காமல் காய வச்சுட்டு போகணும். தண்ணியோடு போட்டுட்டு போனால் நம்ம வீட்டை திறக்கும் போதே பேர்ட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். ஸ்டவ்வையும் அப்படி தான் சின்ன சின்னதாக சிந்தி இருக்கிற பொருள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டுனா தான் எறும்பு வராமல் இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம என்னென்ன பொருள் கொண்டு போகணுமோ அதை ஒவ்வொரு நாளாக மொத்தமாக லிஸ்ட்டு போட்டுட்டு ஒவ்வொரு பேக்லேயா நம்ம அடைச்சி வச்சுட்டுனா எந்த பொருளையுமே மறக்க மாட்டோம். இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.